அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. ஒரு நாளை தொடங்குகின்ற போது அந்த நாள் முழுவதும் நாங்கள் நினைத்த காரியம் நடக்க வேண்டுமா? அப்படி என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்காக கற்றுத்தரக்கூடிய இந்த மகத்துவமான திக்ரை பத்து தடவைகள் ஓதுங்கள். காலையில் அந்த நாளை ஆரம்பிக்கின்ற போது இந்த திக்ரை ஓதி ஆரம்பித்தால் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நினைத்த அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் நலவாக்கி நமக்கு தருவான். ஏதாவது நடக்கக்கூடாது என்று நாங்கள் நினைத்த காரியத்தையும் அல்லாஹ் தடுத்து வைப்பான். அத்தனை மகத்துவமான திக்ரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்காக கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அந்த பெருமதியான திக்ரானது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து பியதிஹில் ஹைரு யுஹ்யி வயுமீது வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்துவமான திக்கரை ஒவ்வொரு நாளும் ஒரு நாளை ஆரம்பிக்கின்ற போது பத்து தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக அருளிய ஒவ்வொரு நாளையும் மிக சிறப்பானதாக ஆக்கி தருவானாக. ஆமீன்.